என்னங்க என்னங்க, என்ன தொலைச்சுன்னு கேட்க மாட்டீங்களா?
நான் ஏன் கேட்கணும்? அப்படியும் நான் கேட்டு என்ன பண்ண போறேன்?
நீங்களும் சேர்ந்து தேடுவீங்கன்னு தான் கேட்க சொன்னேன்.
ஏன் தொலைச்ச உங்களுக்கு தேட தெரியாதா என்ன?
அதுவும் சரிதான், ஆனா தொலைச்ச இடத்துல தானே தேட முடியும்.
இன்னைக்கு கூட வாக்கா உங்க வீட்டுக்காரரு கடையை அடைக்க மாட்டாரு, அடைச்சிட்டு வந்திருக்கலாம்ல. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பத்மா. ஆனா அவர் தான் ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் கடையை அடைச்சிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போறேன்னு சொன்னாரு. சரிக்கா, ஆனா ஃபங்க்ஷன் முடியவே போகுதே, இன்னும் வரலையேக்கா. அதான்டி அவருக்கு ஃபோன் போட்டேன், அவர் 5 நிமிஷத்துல வந்துடுதேன்னு சொன்னாரு. அம்மா எங்கம்மா போனீங்க? நான் எங்கெல்லாம் தேட உங்களை?
ஓ, இவங்க தான் நம்ம மாமியாரா?
திவ்யா எங்கடி போனேன்?
ஓ, நம்ம ஆளு பேர் திவ்யாவா?
அம்மா நான் உங்களை தேடுறேன், நீங்க என்ன தேடிட்டு இருக்கீங்களா? ஒரு இடத்துல இருடி, ஆம்பளை ஆள்களா இருக்காங்க. ஏன்க்கா அவளை திட்டுறீங்க? அதான் வந்துட்டால. இருந்தாலும் பத்மா, பொட்ட பிள்ளைங்களை பெத்துட்டு வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குடி.
அம்மா.
ஏன் என்ன இவ்வளவு நேரம் ஆயிட்டாங்க?
ஆமாம்மா, ஆட்களா வந்துட்டு இருந்துச்சு, அதான் கடை அடைச்சிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. குடும்ப போட்டோ எடுத்தாச்சா?
என்னங்க நீங்க எல்லாமே எப்படிங்க குடும்ப போட்டோ எடுப்போம்?
ம், சரிம்மா சரிம்மா, நம்ம போலாம். என் திவுக்குட்டிக்கு என்னாச்சு? ஏன் மூஞ்சி சோகமா இருக்கு?
ஒண்ணும் இல்லப்பா.
ஒண்ணும் இல்லைன்னா என் திவுக்குட்டி அப்படி மூஞ்ச வச்சுக்காதே. என்ன விஷயம் குட்டிமா, சொல்லுடா.
அம்மா ஏசிட்டாங்கப்பா.
ஏன் ராணி தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளையே ஏசுத?
ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்காங்க, ஆம்பளை ஆட்களா இருக்குன்னு சொன்னேன். அவ வந்ததும் அப்பா கிட்ட ஆவலாத்தி சொல்லிட்டாளா?
ஆம்பளை ஆட்கள் எல்லா இடத்துலயும் இருக்கதான் செய்வாங்க, அதுக்காக நம்ம பிள்ளைய ஒரே இடத்துல வச்சுட்டு இருக்க முடியுமா? என்ன ராணி நீயும், அதுக்காக நம்ம பிள்ளைய ஏசுவியா?
உங்க பொண்ணை ஒண்ணும் சொல்லிடக்கூடாதே.
நீ அப்படி மூஞ்ச வச்சுக்காத குட்டிமா, நல்லா சிரிச்சாப்புல இரு. அதான் என் பொண்ணுக்கு அழகா இருக்கும்.
ம் சரிப்பா.
சிரிச்சாதான் என் பொண்ணு அழகா இருக்கா. எப்போ இப்படியே சிரிச்சிட்டு இருமா.
அப்பா எப்பவும் உங்க செல்லம் பெரிய பொண்ணுக்கு மட்டும் தானா, எனக்கு கிடையாதா?
என் தங்க குட்டி, ரெண்டு பிள்ளைகளும் என் உசுருங்கடா. அப்படிலாம் என்னைக்கும் சொல்லக்கூடாது, என்னம்மா? சரி வாங்க, நம்ம போட்டோ எடுக்க போவோம்.
ம் சரிங்க, வாங்க போவோம்.
உங்க அப்பா சூப்பர் கேரக்டரா இருக்காங்களே, உங்க அப்பாவை மாதிரியே நம்மளும் திவ்யாவை நல்லா பாத்துக்கணும்.
அங்க உங்க தம்பிய பாருங்க.
நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறது கூட தெரியாம ஐயா மெய் மறந்து பாத்துட்டு இருக்காரு. அவன ஹலோ சார், கையெடுங்க சார், நான் இம்பார்ட்டன்டான ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
எது இம்பார்ட்டன்டான வேலையா?
பாத்தியா, இம்பார்ட்டன்டான வேலையா? வினோத்! ஐயோ அண்ணே, என்னடா பண்ணிட்டு இருக்க? அதுவும் இம்பார்ட்டன்டான வேலை. ஒண்ணு இல்லண்ணே. என்னது ஒண்ணு இல்லையா? நீ தான் அந்த பொண்ணு பின்னாடி போறத நாங்க தான் மேடையில இருந்து பாத்துட்டு இருந்தோமாப்பா.
ஐயோ அண்ணன், அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் அவ பேர் கேட்கலான்னு அவ பின்னாடியே போனேனே. அடே அப்பா, அந்த பொண்ணுன்னு சொன்னதும் சிரிப்பா போறான் ஐயாக்கு. அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க வினோத், அந்த பொண்ணு பின்னாடியே போற, அவங்க பாத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ உன்னை தின்னு கட்டியிருப்பாங்க, புரிஞ்சுதா? மாப்பிள்ளை என்னோட ஃப்ரெண்டு தான், அந்த ஊர் தான் அந்த பொண்ணும். அந்த ஊர் ஒரு மாதிரின்னு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும். ஏன் வினோத் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோன்னே அந்த ஊரு, ஆனா அந்த பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்க போறேனா, முடிவே பண்ணிட்டேனே. அடப்பாவி, என்னடா இப்படி ஆயிட்ட?
குழந்தனாரே, அந்த பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணுமா உங்களுக்கு?
ஆமா அண்ணி, பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும் எனக்கு. என்ன வினோத், லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டா? ஆமாண்ணே. அடேப்பா, வெக்கத்தை பாரியா. சரி சரி, நீ நடத்து நடத்து.
விடுங்கங்க, தம்பி அந்த பொண்ணே காதலிக்கட்டும். அந்த பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
ஆமா நீ மகாலட்சுமி மாதிரி இருக்கான்ல. சரி வாடி போலாம், இனிமே நம்ம யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டோம் அவனுக்கு.
அதுவும் சரிதான். சரி வாங்க போலாம்.
தம்பி. ஆ சொல்லுங்கண்ணே. நான் லவ் பண்ணி ரம்யாவை கூட்டிட்டு வரும்போது அம்மா அப்பா என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா? ம், ஞாபகம் இருக்குண்ணே. சரிடா, இமோஷனல் ஆகாத, நீ கண்டினியூ பண்ணு. ஆனா என்ன, அவங்க அப்பா அம்மாக்கு தெரியாம பாத்துக்கோ, பின்னாடி சுத்துறதெல்லாம் ஓகே தான். <laughs> சரிண்ணே சரிண்ணே.
பிஸி ஆயிட்டாரு. சரி வாங்க நம்ம போலாம்.
என்ன வாங்க எல்லாரும் போட்டோ எடுப்போம். என்ன நின்றுட்டு இருக்கியே? குடும்பம் குடும்பமா போட்டோ எடுங்கம்மா, வாங்கம்மா.
இன்னும் வாரம் வெள்ளையம்மா, நீ போ, மற்ற ஆட்களை போய் பாரு போ.
சரி kuruvamma, சீக்கிரம் எல்லாரும் வந்துருங்க. என்ன?
என்னங்க நீங்க பிள்ளைகளை கூட்டிட்டு முன்னாடி போங்க, நாங்க என்ன வாரோம்.
ஆ சரி ராணி.
நான் ராஜா வந்துட்டா அந்த ஆம்புவ காங்கலியே புள்ளையில கூட்டிட்டு வெளியே போனான். புள்ளைய ஐஸ் கட்டிச்சுன்னு வாங்கி கொடுக்க போனா இன்னும் காங்கலியே.
சரி நான் ஃபோன் பண்ணி எங்க இருக்காங்கன்னு கேட்கேன், சீக்கிரமா வர சொல்லுதேன்.
சில தாய் நீங்க போய் குடும்பமா போட்டோ எடுங்க, நான் வாரேன். ஆ சரி kuruvamma.
என்னங்க, அவங்க தான் என்னோட சித்தப்பா சித்தி. அப்புறம் அந்த பொடுசு இருக்காளே, அது வந்து என்னோட தங்கச்சி. அவங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை பிறந்திருக்குங்க. இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
அப்படியா? Super super.
அக்கா அக்கா
என்ன செல்லக்குட்டி?
அக்கா, கங்கராச்சுலேஷன். அக்கா, நீங்க ரெண்டு பேரும் உங்க ஜோடி சூப்பர்.
Thanks டா செல்லம்.
கியூட்டா பேசுறல்ல, thank you குட்டிமா. பாட்டிமா கொஞ்சம் இங்க தள்ளி வாங்க. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்மா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ணா அண்ணி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ணா அண்ணி.
தேங்க்ஸ்ண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா.
Thanks வாண்டுகளா.
Thank you குட்டீஸ்.
இதுதானே அவங்க ஃபேமிலி. பாத்தியா ரம்யா, பின்னாடியே சுத்தி ஃபேமிலிலாம் கண்டுபிடிச்சிட்டான்.
ஆமா, நானும் கேட்டேன்.
கிண்டல் பண்ணாதீங்கண்ணே. எல்லாரும் இங்க பார்த்து ஸ்மைல் பண்ணுங்க.
ரம்யாக்கா நீங்களும் வாங்க, சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம்.
இந்த வரேம்மா. அம்மா மகாலட்சுமி, நான் இங்க நிக்கலாமாமா? ஐயோ அக்கா, என் பேர் மகாலட்சுமி இல்ல, என் பேர் திவ்யா. ஓ அப்படியா, சாரி திவ்யா, பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கியா, அதான் உன் பேரும் மகாலட்சுமியா இருக்கும்னு நினைச்சேன். <laughs> நோ ப்ராப்ளம் அக்கா.
உங்க அண்ணியா பாத்தியாடா உன் ஆளுகிட்ட எப்படி பேசிட்டு இருக்கான்னு? ஆமாண்ணே.
பொறுக்கி பொறுக்கி. யார் சொல்ற திவ்யா? அந்த கருப்பு கோட் மாட்டிருக்கானே, வந்ததுல இருந்து பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். பார்த்தாலே கோவமா வருது. ஆமா திவ்யா, நிறைய பேர் இதுக்காகவே வரானுங்க. ஆமா, இப்ப கூட பாருங்களேன், அவன் என்னதான் பாத்துட்டு இருக்கான் கீழ இருந்து. அப்புறம் பக்கத்துல அந்த ரெட் ஷர்ட் போட்டிருக்காரு, அவர் உங்களே பாத்துட்டு இருக்காரு. இவனுக்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்க.
ரம்யாக்கா சிவாவையும் கூப்பிடுங்க, போட்டோ எடுத்துக்கலாம்.
என்னங்க மேல வாங்க.
இந்த வர ரம்யா.
சாரி அக்கா, உங்க ஹஸ்பண்ட்னு தெரியாம நான் எதேதோ பேசிட்டேன். இரு திவ்யா, அதுக்குள்ள ஏன் சாரி கேக்குற? இன்னும் நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் சாரி கேளு, சரியா? கொழுந்தனாரே நீங்களும் வாங்க மேல.
ஐயோ அண்ணி, நிக்க இடம் இல்ல, இருக்கட்டும், நீங்க நின்னு போட்டோ எடுங்க.
அட இங்க வாங்க கொழுந்தனாரே, அதெல்லாம் இடம் பண்ணிக்கலாம்.
சரி அண்ணி, வரேன்.
என்னது, இவர் உங்க கொழுந்தனாரா? ஐயோ அக்கா, சாரி அக்கா, இவ்வளவு நேரம் உங்க ஹஸ்பண்டும் கொழுந்தனாரும் தெரியாம நான் எதேதோ பேசிட்டேன் அக்கா, சாரிக்கா.
எஸ் தேவதை, நான் தான் உங்க குழந்தைனார்.
நான் உங்ககிட்ட ஒன்றும் பேசல.
சரி சரி, கோவப்படாத, ஸ்மைல் பண்ணு, போட்டோ எடுக்கணும்ல.
பரவாயில்லம்மா.
திவ்யா, முகத்தை சோகமா வச்சுக்க சொல்லல, ஸ்மைல் பண்ணணும் போட்டோக்கு, ஓகேவா?
நீங்க சொன்னா நான் பண்ணிரணுமா? நான் பண்ண மாட்டேன்.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. இந்த பத்தியா போட்டோகிராஃபரே சொல்லிட்டாரு ஸ்மைல் பண்ணணும்னு. ஸ்மைல் பண்ணு திவ்யா, ஏன் மேல இருக்க கோவத்தை போட்டோல காட்டலாமா? Smile please. Thank you Divya.
நான் நீங்க சொன்னதுக்காக ஒன்றும் ஸ்மைல் பண்ணல, போட்டோகிராஃபர் சொன்னதுனால தான் ஸ்மைல் பண்ணேன்.
எப்படியோ நீ ஸ்மைல் பண்ணா போதும். ஐயோ, என் தேவதை பக்கத்துல நிக்கும் போது ஹார்ட் பீட் எகுறுதே.